பாவம் செய்த நாங்கள் பாவத்திற்காக மனம் வருந்தி திருந்தி அவர்கிட்ட வந்தால் அந்த அன்பு நம் மீது இருந்துகிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா என்ன, அந்த அன்பை நாம தான் மிஸ் பண்ணிப்போம். அந்த நிலை நமக்கு வேண்டாம். அன்பின் உள்ளங்களே, இயேசு ஆண்டவரை குறித்து ஒரு அற்புதமான காரியம் இன்னைக்கு மொத வாசகத்துல எபிரேயருக்கு எழுதிய கடிதம் மூலமாக நமக்கு தெரிவிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நேத்தைக்கும் இன்னைக்கும் என்றென்றைக்கும் மாறாதவர் அப்படின்னு சொல்லி, அவர் என்றென்றைக்குமே மாறாத கடவுள் தான். ஏன்னா அவரது அன்பு எப்பொழுதும் நிலையானது. உங்க மீதும் என் மீதும் அவர் வைத்திருக்கக்கூடிய அன்பு, it's a fixed love. You know, this love cannot be changed by anything. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதனாலும் அவர் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு மாறுபட முடியாத ஒன்று. இதை அறிந்த பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிற பொழுது தன்னுடைய கடிதத்தில் இப்படி எழுதுகிறார்: இயேசுவின் அன்பிலிருந்து, கடவுளின் அன்பிலிருந்து நம்மை எதுவுமே பிரித்து விட முடியாது. அவர் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை யாராலும் எதனாலும் பிரித்து விட முடியாது. இன்னும் ஆழமாக சொல்ல போனால், அவரது அன்பு நம் மீது இருக்கிறது அல்லவா, அந்த அன்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. அது எப்பொழுதுமே நம் மேல இருக்கிறது. அதை ஒரு முழம் கூட்டிக் கொள்ளவும் முடியாது, ஒரு முழம் குறைத்து கொள்ளவும் முடியாது. நாம வேணா அந்த அன்பை விட்டு விலகி போகலாம், ஆனா அந்த அன்பு எப்பொழுதும் நம் மீது இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப நாம பாவம் செய்தால் நாம தான் அந்த அன்பை விட்டு தூரமாக போகின்றோம். பாவம் செய்த நாங்கள் பாவத்திற்காக மனம் வருந்தி திருந்தி அவர்கிட்ட வந்தால் அந்த அன்பு நம் மீது இருந்துகிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா என்ன, அந்த அன்பை நாம தான் மிஸ் பண்ணிப்போம். அந்த நிலை நமக்கு வேண்டாம். பாவம் செய்து விட்டோமா, தீமைக்குள் வீழ்ந்து விட்டோமா, போதை பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டோமா, பொய் சொல்லி திரிகிறோமா, காசிப் பண்ணுகின்றோமா, என்னென்ன தீமையின் காரியங்கள் பண்ணுகின்றோம், இவற்றையெல்லாம் இன்னைக்கே ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோமாக இருந்தால் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் இன்னைக்கே பண்ணிப்போம். இன்னைக்கு உடனே பண்ணிக்க முடியலையா, முழந்தாள் படியிட்டு ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அதற்கு அப்புறமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற வேளையில் ஆலயத்திற்கு சென்று குருவானவரிடம் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்ளுங்கள். உங்களது பாவங்கள் பூராக மன்னிக்கப்பட்டு விடும். அவரது அன்பு உங்க மேல நிலைத்து நிற்கும். ஏன்னா அவர் அன்பிலே நேற்றும் சரி இன்றும் சரி என்றென்றைக்கும் சரி மாறாதவர். அப்பேற்பட்டவரது அன்பு உங்க மேல இருக்கிறபடியால் தான் உங்களது உடல்ல ஆரோக்கியம், உங்களது வாழ்க்கை மீது ஆசீர், குடும்பத்துல மகிழ்ச்சி, நினைத்தபடி நினைத்த காரியங்கள் கைகூடுகின்றன. இவையெல்லாம் நடக்கின்றன. இவையெல்லாம் நடக்கலையே, அது என்ன நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. கரெக்டு, இவையெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டியவை. ஆனால் நடக்காமல் போனதற்கு காரணம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ காரியங்கள் அவைதான் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் தடுத்து கொண்டு ஒரு மதில் சுவர் போல தடுத்துக்கிட்டு இருக்கின்றன. நீங்க நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து பாருங்கள், அந்த தடை சுவர் பூராக உடைக்கப்பட்டு போக உங்களது ஆசீர் உங்களே வந்து சேரும். அப்படி வருகின்ற பொழுது உங்களது வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக பெற்றுக்கொள்ளும். ஆமென்.